Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா ஒரு சுவையான தொக்கு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பிளெயின் சாதம், வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், ரசம் சாதம், இட்லி, தோசை அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் அதிகம் சேர்த்துடாதீங்க, அரை டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கசந்துடும். அது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு இந்த வெந்தயம் கடுகு நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வரும். வெந்தயம் நல்லா கலர் மாதிரி வறுபட்டு வாசனை வரும். கரிச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெந்தயம் நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வாசனை வர்ற வரைக்கும் வறுபட்டுடுச்சு. கடுகுமே பார்த்தீங்கன்னா நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் அடுப்பில் அதே கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு பெரிய கட்டு மல்லி எடுத்து அதில் மண்ணெல்லாம் போய் நல்லா கழுவிட்டு தண்டோடு தான் தண்டு இலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கட்டு புதினா நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டிங்கனாலே போதும். மல்லி புதினா எல்லாம் உடனேவே நல்லா சுருங்கி வதங்கி வந்துடும். வதக்கி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 2 நிமிஷம் தான் வதக்கி விட்டேன். எல்லாமே நல்லா சுருங்கி வதங்கி வந்துருச்சு. இதையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கக்கூடாது, தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். கொர கொரப்பாக தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. மறுபடியும் அடுப்பில் அதே கடாய் வச்சுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்க்கணும். அப்போ தான் நம்ம செஞ்சு எடுத்து வச்சாலும் கெட்டு போகாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு 2 பெரிய சைஸ் பூண்டு எடுத்து தோல் எடுத்துட்டு மாதிரி 1 2 தட்டி வச்சுருக்கேன். அப்போ தான் வாசனை டேஸ்ட் ரெண்டுமே நல்லாயிருக்கும். அந்த பூண்டை சேர்த்துட்டு அது கூடவே 5 வரமிளகா சேர்த்துருக்கேன். காம்பெல்லாம் எடுக்கலை, வெறும் வாசனை மட்டும்தான் வரும், காரமெல்லாம் வராது. முழுசாக போட்டு அந்த பூண்டு நல்லா நிறம் மாறி வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பூண்டு நல்லா வதங்கி வந்த பிறகு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்ததை பொடிச்சு வச்சுருக்க மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அதை இதில் சேர்த்துடலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம புளி சேர்த்துருக்கோம், அதனால் காரமாக அவ்வளோவா தெரியாது, தேவைக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், புளி தண்ணி எல்லாத்தோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா கொஞ்சம் வத்தி கட்டியாகி வரும். அது வரைக்கும் கொதிக்க விட்டுக்கோங்க.
இப்போ இது நல்லா அப்படியே கொதித்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சு பாரு, புளி தண்ணி நல்லா கட்டி ஆகிடுச்சு. எல்லாத்தோட பச்சை வாசனையுமே போயிட்டு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பார்த்தா இந்த வதக்கி வச்சுருந்த மல்லி பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்கலை, அப்படியே மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்திருக்கேன். அந்த கொர கொரப்பாக அரைச்ச மல்லி புதினாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வைக்கணும். நம்ம லைட்டாக தான் வதக்கி விட்டுருக்கோம் புதினா மல்லியை. இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்து இந்த காரம் எல்லாத்தோடு சேர்த்து நல்லா கொதிக்கும் போது தான் அந்த மல்லி புதினாவோட பச்சைத்தன்மையெல்லாம் முழுமையாக போகும். நம்ம சேர்த்துருந்த மசாலா காரமெல்லாம் ஏறி வரும். கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி கொதி வர ஆரம்பித்த பிறகு நம்மளாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதால இலையில ஒரு 2-3 டைம் எடுத்து கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷமாக நல்லா கொதிச்சு பாருங்கள், கலரெல்லாம் மாறிட்டு அந்த புளி தண்ணியோட தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கட்டியாக தொக்கு பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த பதத்துக்கு வந்த பிறகு இதில் கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்து, அந்த வெல்லம் ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம இந்த வெல்லம் சேர்க்கும்போது புளிப்பு அந்த காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்த்து கலந்து விட்டுட்டு அந்த வெல்லம் கரையணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா வெல்லம் கரைஞ்சி ஒன்றா சேர்ந்து வந்துடும். இப்போ கலந்து விட்டுட்டு அந்த வெல்லம் கரைஞ்சி வர்ற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு 2-3 நிமிஷமாக கொதிக்க விட்டுருந்து நல்லாவே தொக்கு பாருங்கள், கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்த பிறகு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரமானால் கூட நமக்கு கெட்டு போகாது இருக்கும். நமக்கு நல்லா அருமையான கொத்தமல்லி புதினா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Apoorvaa's
கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.